Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வெறும் 2 டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் இருந்தால் போதுங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்கள் காலை மாலை ஈஸியாக செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இது மாதிரி நல்லா உளுத்தம்பருப்பும் செவந்து பச்சை மிளகா வதங்கினதும் இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதோட 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்க போகிறோம். அதனால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இப்போ தண்ணீர் நல்லா கொதி வந்ததும் இதோட எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்சி நீங்கள் வறுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த மாவே சேர்த்து கூட செய்யலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா அரிசி மாவு தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து சாஃப்டான பதத்துக்கு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இன்னொரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட உரிச்ச பூண்டு ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5 வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. சீரகம் பொரிஞ்சு பூண்டும் வரமிளகாவும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி, ஓடு நாறு இல்லாமல் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜாரில் வதக்கின பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி திக்காக தான் இருக்கணும், தண்ணீர் அதிகம் சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கட்டும். அப்படியே எடுத்து வச்சிடுங்க, பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்துட்டு நல்லா கையால் மாவை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. ஒரு 2 நிமிஷமாவது தேவைப்படும். நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் நல்லா மாவு ஒன்று சேர்ந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இது மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து 2ஆக பிரித்து எடுத்துக்கங்க. இப்போ பிரித்து எடுத்த ஒரு பகுதியை அப்படியே வச்சிடலாம்.
இன்னொரு பாதியில் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் மசாலாவை சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. மிக்ஸி ஜார்லேருந்து எல்லாத்தையும் நல்லா ஒட்டை வச்சு விட்டு மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காம இது மாதிரி திக்கான பதத்தில் இருந்தால் தான் நம்ம பிசைஞ்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ வாழலை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம மசாலா சேர்க்காம வச்சுருந்த மாவை இது மாதிரி இலை மேலே வச்சு கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. வெந்த மாவுன்றதுனால கொஞ்சம் ஓரங்கள் வெடிப்பாக இருக்கும், பரவாயில்ல. அது எல்லாத்தையும் அழுத்தி விட்டு இது மாதிரி நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. தட்டிட்டு இப்போ நம்ம தேங்காய் மசாலாவில் கலந்து வச்ச மாவு இருக்குல்ல, அதை அப்படியே நீட்டாக இது மாதிரி கொஞ்சம் மெலிசாக உருட்டிக்கங்க. சிலிண்டர் ஷேப்புக்கு இது மாதிரி மாவு மேலே வச்சு நீங்கள் திரட்டினாலும் நீட்டாக இருக்கும். இது மாதிரி நீளமாக திரட்டிட்டு இப்போ வாழையிலேருந்து அப்படியே எடுத்து மடித்து விடுங்க. மடிக்க ஈஸியாக தான் வரும். இப்போ மாவை அப்படியே உருட்டி விட்டு அழுத்தி விடுங்க. ஓரங்கள்லாம் ஸ்டஃபிங் வெளியே வராமல் அழுத்தி விட்டு இதை கத்தியால் ஒரு இன்ச்சு கேப் விட்டு கட் பண்ணிக்கங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருந்தால் தான் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்துலேயுமே மசாலா வச்சு நல்லா இது மாதிரி திரட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கடாயில் ஸ்டீமர் பிளேட் போட்டு வாழை போட்டிருக்கேன். வாழை இருந்ததுன்னா போட்டுங்க, அப்படி இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு அது மேலே வரிசலாக அடிக்கிடுங்க. இது மாதிரி கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையும் கேப்பு விட்டு அடிக்கிட்டு அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக டைம் எடுக்காது, ஏற்கனவே வெந்த மாவு தான். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்ல மணமான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக எடுத்து இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம். மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஃபில்லிங்கான மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாங்க. சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. உள்ளே வச்ச தேங்காய் மசாலா ஸ்டஃபிங்கோட ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.